வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி தர்மங்கேணி பளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 11.5 பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய எங்கள் நிலம் என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதாவது வந்து கிளிநொச்சி தர்மங்கேணி பளை என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் காணிக்கு உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது கை பக்கத்தில் வந்து மதிலால் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து மதிலால் வந்து கட்டப்பட்டிருக்குது. மற்ற பகுதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தவரை வந்து கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் வந்து மிக சிறப்பாக அடைச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் வீட்டினுடைய அமைப்பு, காணியினுடைய அமைப்பு இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு முன்னுக்கு முதல் கிணறை பார்த்துடலாம். கிணறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழாய் கிணறு வந்து அடிச்சிருக்காங்க. முதல்ல அந்த கிணறை பார்த்துட்டு நாங்கள் பிறகு வந்து காணியை வந்து சுற்றி பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொட்டி கட்டியிருக்காங்க. சுத்தவரை வந்து அதையும் வந்து தகரத்தால் வந்து நல்லா அறிக்கையாக வந்து அடைச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து குழாய் கிணறும் வந்து அடிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் அடுத்தது வந்து வீட்டினுடைய அமைப்பை வந்து போய் பார்க்கலாம். காணி வந்து உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோலையாக வந்து இருக்குது. நிறைய தென்னை மரங்களோட நிறைய மாமரங்களோட எல்லாம் பார்க்குறதுக்கே காணி வந்து நல்ல சோலையாக இருக்குது. நாங்கள் வந்து முதல் வீட்டினுடைய அமைப்பை பார்த்துட்டு பிறகு காணிக்குள்ளே பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து என்னென்ன மரங்கள் நிற்கிறன்ற விவரத்தை வந்து நாங்கள் இந்த காணொலியோட இறுதியில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஹோல் ஒன்று முன்னுக்கு வந்து அடிச்சிருக்காங்க. மேலே வந்து சீலிங் வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டிருக்காங்க. கீழே வந்து மாபிள் வந்து பதிச்சிருக்காங்க. வீட்டினுடைய அமைப்பை முதல்ல நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு பிறகு வந்து காணியை வந்து சுற்றி பார்க்கலாம். மொத்தம் வந்து 11.5 பரப்பு காணி இருக்குது. கிளிநொச்சி A9 வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணி, அதாவது ஒரு தோம்புறுதி காணி. நீங்கள் அந்த உறுதி பக்கங்களால் எந்த வித ஒரு இதுவும் சந்தேகமும் பட தேவையில்லை. இது ஒரு அற்புதமான ஒரு உறுதி காணி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து ஹோல் வந்து எல் ஹோல் வந்து கட்டியிருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து சீலிங் அடிச்சிருக்கு. கீழே வந்து மாபுலால் வந்து பதிக்கப்பட்டிருக்குது.
சைட்டுக்கு வந்து ஒரு அரைச்சிவர் வந்து வச்சு பூக்களால் வந்து வடிவமைத்து கட்டப்பட்டிருக்குது. மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கள் எல்லாம் வச்சு மிக சிறப்பாக வித்தியாசமான முறையில் இந்த எல்ஹோல் வந்து வடிவமைச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பையும் பார்க்கலாம். இது வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற இன்னொரு ஹோல் உண்டு. இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிவி வைக்கிறதுக்குரிய அந்த அமைப்புகள் வந்து கட்டப்பட்டிருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து சீலிங் அடிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து ஃபேன் வந்து பூட்டி இருக்குது. கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூம் ஹோல் கிச்சன் இருக்குது. எல்லாமே 10க்கு 10 ரூமுகள் தான். ஆகவே உங்களுக்கு வந்து ரூமை காட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. அளவு திட்டங்கள் வந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 அளவு திட்டங்களை கொண்ட ரூமாக தான் இருக்குது. அப்படியே நாங்கள் இந்த கொரிடோர் வழியால் போனோம்னு சொன்னால் இதில் நான் உங்களுக்கு முதல்ல கிச்சனை காட்டுறேன். வந்து ரூமுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. இதான் வந்து கிச்சனுடைய அமைப்பு. இந்த பெயிண்ட் வேலையிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் செய்து கொள்ள வேணும். பெயிண்டிங் வேலையிலெல்லாம் கொஞ்சம் செய்து எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒரு சிறப்பான ஒரு வீடு. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம், கிச்சனுக்கு முன்னுக்கு இருக்கிற ரூம். இதே அளவு திட்டத்தை கொண்ட ரூமுகள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்ச எல்லா ரூமுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால். அப்படியே நாங்கள் வெளியில் இதால் வந்து வெளியாகலாம். காணியினுடைய அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்குது. ஒரு சட்சதுர காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. டொய்லெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 டொய்லெட் வசதிகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வீட்டுக்கு வந்து அத்திவாரம் வந்து கட்டிய நிலையில வந்து இருக்குது. அதாவது 3 ரூம் ஹோல் கிச்சனுக்கு வந்து அத்திவாரம் கட்டிய நிலையில வந்து இருக்குது. இந்த காணிக்குள்ளேயே இன்னொரு பகுதியில் நான் அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் சேர்த்து தான் வந்து அவையில் வந்து விற்க போறேன். இந்த வேலிக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன அந்த அத்திவாரம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தொங்கல்லையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுலேயும் வந்து ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் போனோம்னு சொன்னால் இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அத்திவாரம் கட்டப்பட்ட அந்த தொகுதி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அத்திவார வேலைப்பாடுகள் வந்து முடிஞ்சிட்டு இனி நாங்கள் மேல் கட்டுத்தான் வந்து நீங்கள் வந்து கட்ட வேண்டி இருக்கும். மற்றபடி அத்திவார கட்டுகள் எல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயன் தரக்கூடிய மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் வந்து ஒரு 7 மாமரம் நிற்கிது காய்க்கக்கூடிய மரங்கள். தென்னை வந்து மொத்தமாக வந்து 65 தென்னை மரம் நிற்கிது. அதில் வந்து 10 தென்னை மரம் வந்து காய்க்கக்கூடிய தென்னைகளாக இருக்குது. வேப்ப மரம் வந்து ஒரு 3 மரம் வந்து நிற்கிது. மற்றது நிறைய பூக்கண்டுகள் நிற்கிது. காணி வந்து நல்ல சூளையாக வந்து இருக்குது பார்க்கும்போது. இந்த காணியோட விலைன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 85 லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர்.
மேற்கொண்டும் நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதில் என்னுடைய நம்பரை தரேன், நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரன் வந்து எனக்கு நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் வந்து உரிமையாளரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து உங்களுக்கு எடுத்து தாரேன். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.